Good morning to all friends. இன்றைக்கி தர்ஷா ஷாப்பிங்கில் டபுள் எக்ஸலில் உள்ள நூற்றி அறுபது ரூபாயில் உள்ள காட்டன் நைட்டி கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். நாட் எல்லாமே சூப்பர் குவாலிட்டி, ஸ்டிச்சிங் எல்லாமே டபுள் ஸ்டிச்சிங் தான். ஒரு பீஸ் வந்து நூற்றி அறுபது ரூபாய் கொடுக்குறோம். செஸ்ட் சைஸ் வந்து ஃபார்ட்டி சிக்ஸ் இன்ச்சஸ் இருக்கும். ஹைட் வந்து சிக்ஸ்டி இன்ச்சஸ் வரை இருக்கும்ப்பா. சூப்பர் குவாலிட்டியாக இருக்கும். சாஃப்டான காட்டன் மெட்டீரியல். உங்களுக்கு வேணும் அப்படின்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்கடா. கலர்ஸ் எல்லாமே பார்க்கலாம், ஓகேங்களா? இது வந்து கிரே வித் நல்ல டார்க் பிளாக் கலரில் ஃப்ளாரல் டிசைன், ஓகேங்களாப்பா? இதில் உருவம் இருக்காது. தென் வந்து peach colour with maroon colour, sky blue with dark blue, light brown with dark brown, light purple with violet colour. Super குவாலிட்டியாக இருக்கும். ஒரு பீஸ் வந்து நூற்றி அறுபது ரூபாய் கொடுக்குறோம். சைஸ் வந்து டபுள் எக்ஸல், சரிங்களா? உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்கடா. Thank you so much all. Good morning to all. இப்போ நம்ம பார்க்க போகிறது கோட் டிசைனில் வரக்கூடிய டபுள் எக்ஸல் நைட்டிப்பா. கோட் வந்து இந்த மாதிரி அட்டாச்சு கோட்டு தான் உங்களுக்கு அதிலே ஸ்டிச் ஆயிருக்கும். நைட்டிக்கு கான்ட்ராஸ்டடான கலர்ஸில் கோட் வந்திருக்குங்களா? இந்த மாதிரி ஸ்லிட்டு எந்த கலரில் வருதோ அந்த கலரில் தான் கோட் இருக்கும். வித்தவுட் ஜிப் கலெக்ஷன் ஒரு பீஸ் வந்து நூற்றி எண் எண்பது கொடுக்குறோம்டா. சூப்பர் குவாலிட்டி, சரிங்களா? இந்த கலெக்ஷனை வந்து நூற்றி அறுபதுலேருந்தே பார்த்துக்கிட்டு இருக்கோம். கோட் நைட்டி வந்து நூற்றி எண்பது வரும் ஒரு பீஸ். வாங்க கலர்ஸ் பார்த்துடலாம். சூப்பர் குவாலிட்டியாக இருக்கும். பாடி ஃபுல்லாமே இந்த ஃப்ளாரல் டிசைன்ஸ் வந்துரும், ஓகேங்களா? வித் பேக்கெட்டோட வரும்டா. டபுள் ஸ்டிச்சிங் எல்லாமே, எதுவுமே இதாகாது. கலர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ரெட்டுடா, dark red with light red colour. Coat வந்து இந்த கலரில் வரும். பாடி ஃபுல்லாக இந்த கலரில் வரும், ஓகேங்களா? ஒவ்வொரு கலர்ஸுமே சூப்பர் குவாலிட்டியாக இருக்கும். எல்லாத்துலேயுமே உல்டா கலர்ஸும் அவைலபிள் இருக்கும், சரிங்களாடா? நான் வரிசையாக எடுக்கிறேன். உங்களுக்கு கலர் பார்க்க பார்த்தா ஈஸியாக இருக்கும். இது வந்து லைட் கலரில் பாடி இருக்கும். டார்க் ரெட்டில் வந்து கோட் இருக்கும், சரிங்களாடா? இதோட உல்டா கலர் தான் இது. சூப்பராக இருக்குது எல்லா குவாலிட்டியுமே. நம்ம கீழே விரிச்சிருக்கிறோம்லடா, இதோட உல்டா கலர் இது. பாடி வந்து இந்த ஃப்ளாரல் டிசைனில் வந்து கோட்டு மட்டும் அந்த லைட் கலரில் ராமா பச்சை கலரில் வரும், ஓகேங்களா? ஒரு பீஸ் வந்து நூற்றி எண்பது கொடுக்குறோம்டா. இது வந்து நல்ல டார்க் கிரே கலர்டா. கிரே கலரில் வந்து நல்ல டார்க் ப்ரௌன் கலர் டிசைன் வந்துருக்கும். சூப்பர் குவாலிட்டியாக இருக்கும். ஃப்ளாரல் டிசைனில் வந்து கோட்டு வரும். ஃபுல் பிரிண்ட்டில் வந்து பாடி வந்துடும், ஓகேங்களா? இது வந்து டார்க்கு மைல் ப்ளூ கலர் சொல்லுவோம் பாப்பா. அந்த மைல் ப்ளூ கலரில் டார்க் நேவி ப்ளூ கலர் காம்பினேஷனில் வரும். மைல் ப்ளூ கலரில் வந்து உங்களுக்கு கோட் அட்டாச்மெண்ட் வந்துடும். இதோட உல்டா கலர் அவைலபிள் இருக்குடா. இது வந்து உல்டா கலர். இது வந்து மைல் ப்ளூ கலரில் பாடி வரும். டார்க் நேவி ப்ளூ கலரில் கோட்டு வந்துடும். சூப்பர் குவாலிட்டியாக இருக்கும், ஓகேங்களா? ஒரு பீஸ் வந்து நூற்றி எண்பது கொடுக்குறோம்டா. தென் வந்து இதே கலரோட உல்டா கலர். பாடி ஃபுல்லாக அந்த ஃப்ளாரல் டிசைன் வரும்பா. அதுக்கப்புறம் கோட் வந்து டார்க்கு ஃப்ளாரல் டிசைன் வந்துடும். இண்டிவிஜுவல் பிக்ஸும் இருக்குது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா கண்டிப்பாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. வந்து மெசேஜ் பண்ணுங்கள் கோட் நைட்டி அப்படின்னா. அதோட கலெக்ஷன் பார்த்துட்டு கூட நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம்டா. Thank you so much all. Good morning to all friends. இன்றைக்கி தர்ஷா ஷாப்பிங்கில் குஜ்ரி நைட்டி கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். டபுள் எக்ஸல் வரக்கூடிய காலர் வித் ஜிப்போட வருது. எட்டு இன்ச்சஸ் ஜிப் இருக்கும் உங்களுக்கு. தாராளமாக ஃபீடிங் யூஸ் பண்ணுறவங்க யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து யானை டிசைன் வந்து இது மாதிரி பாடி ஃபுல்லாமே வரும்பா. பேக்லையும் சரி, ஃப்ரண்ட்லையும் சரி, கீழே ஃபுல்லாமே யானை டிசைனோட வரும். சூப்பர் குவாலிட்டி குஜ்ரி நைட்டி வந்து நல்ல மொத்தமாக இருக்கும் கிளாத்து. கண்டிப்பாக சாயம் போகாது, சுருங்காது. கலர்ஸ் பார்த்தீங்கன்னா red, black, one maroon piece இருக்குப்பா. இது ஒரு பீஸ் டூ ஹண்ட்ரட் பீஸ் கொடுக்குறோம், ஓகேங்களா? சூப்பராக அப்படியே புக் பண்ணிக்கோங்க.
Good morning to all. அதே காலர் நைட்டி பார்த்தோம் இல்லடா குஜிரியில், சேம் இதில் வந்து இது மாதிரி மூவிங் பாலோட வரக்கூடிய டிசைன்ஸு டான்சிங் டால்ஸோட வரும், ஓகேங்களா? அது வந்து யானையோட வந்துச்சுலடா, இது வந்து டான்சிங் டால்ஸோட வரும். ஒரு பீஸ் வந்து டூ ஹண்ட்ரட் ருபீஸ் தான். சேம் பியூர் குஜிரி காட்டன் நைட்டி, நல்ல மொத்தமாக இருக்கும் கிளாத்து, கொஞ்சம் கூட டிரான்ஸ்பரண்ட் ஆகாது, கண்டிப்பாக சாயம் போகாது, சுருங்காது. மெஷர்மெண்ட் பார்த்தீங்க அப்படின்னா chest size forty six inches, height வந்து சிக்ஸ்டி இன்ச்சஸ் இருக்கும்டா. ஒரு பீஸ் வந்து இரநூறுபா வரும். சூப்பர் குவாலிட்டியாக இருக்கும், ஓகேங்களா? மூவிங் பால்ஸோட வரக்கூடிய டிசைனு. உங்களுக்கு வேணும் அப்படின்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்கடா. செம்ம குவாலிட்டியாக இருக்கும். சேம் மூவிங் பால்ஸோட வரக்கூடியதான். ஒரு பீஸ் வந்து இரநூறுவாய் கொடுக்குறோம். டான்சிங் டால்ஸோட வரும், ஓகேங்களா? Thank you so much. Then வந்து கோட் நைட்டி பார்க்கலாம்டா. Good morning to all friends. இன்றைக்கி தர்ஷா ஷாப்பிங்கில் பஃப் ஸ்லீவில் வரக்கூடிய double X L gown nighty collection தான்ப்பா பார்க்க போகிறோம். ஃப்ராக் நைட்டியில் இது மாதிரி ஸ்லிட்ஸ் வச்சு ஸ்டிச் பண்ணிப்பாங்க, சூப்பராக இருக்கும். பஃப் ஸ்லீவ் ரெண்டு சைடுமே செம்ம குவாலிட்டியாக இருக்கும். இதில் த்ரீ கலர்ஸ் வருதுடா. இதோட உல்டா கலர் எல்லோ வித் க்ரீன் ஒன்று வந்திருக்கு. தென் வந்து பியூர் ராணி பிங்க்கில் ஒரு கலெக்ஷன் வந்திருக்கு. இது மூணுமே இதே மாதிரி நல்லாவே ப்ரீத்தபிள் பஃப்டா, சூப்பராக இருக்கும் குவாலிட்டி, செம்ம குவாலிட்டியாக பண்ணியிருப்பாங்க. பைப்பின் ஒரு கூட ஸ்டிச் பண்ணியிருப்பாங்க. ஸ்டிச்சிங்கில் எந்த ஒரு சேஞ்சஸும் வராது. ஒரு பீஸ் டூ ஃபார்ட்டி ருபீஸ் கொடுக்குறோம். உங்களுக்கு வேணும் அப்படின்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Thank you so much.